ஒரு வீடு கெட்டப்பில் ஒரு மெஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
நிறைய பேர் பேச்சுலர்ஸ் நிறைய பேர் தங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சாப்பாடு கொஞ்சம் நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி குக்கிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். Brain fry, mutton sukka, mutton தலைக்கறி, மட்டன் போட்டி, சிக்கன் ஃப்ரை, கடம்பா, எறா, கொடுவா மீன்.
போட்டி, கடமா, ப்ரைஸ் ரீசனாக இருக்கும். வீட்டு வீட்டில் சாப்பிட்ட மாதிரி வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
அவங்க ஆத்தென்டிக்காக இருக்கும். வீட்டில் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். மீன் குழம்பு சிக்கன் ஃப்ரை நல்லா இருக்கும்ண்ணா. இங்கே
வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வீட்டு சாப்பாடு எப்படி சாப்பிடணுமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கு. பட்ஜெட் நார்மலாக தான் இருக்கு.
All other items also very good. வீட்டில் செய்ய மாதிரி தான் இருக்கும். That's what I like about it.
மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், கீரை குழம்பு, மோர், ஒரு பொரியல் சார்.
கேட்குற விதமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ என்ன வேணும்னும் போது ஸோ
idea mani உங்களை தவிர நான் வேற யாருக்கிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? டைட்டன் தமிழாக பார்த்துட்டு வந்திருக்கீங்க. ஆமாங்க, நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவான்மூரில் இருக்கேன். திருவான்மூரில் ஒரு அட்டகாசமான மெஸ்ஸுங்க. எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி மெஸ் இருக்குன்ட்டு. கோபி மெஸ்ஸுன்ட்டு இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மட்டன் ஐட்டமும் சரி, சீ ஃபுட்டும் சரி, எல்லாமே சூப்பராக கொடுத்துட்டதா கேள்விப்பட்டேன். அது இவங்க ப்ரிப்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹோம்மேடு மசாலாவை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வந்தேன். தலைவாழை இலை போட்டு ஒரு மெஸ்ஸில் நல்லா சூப்பராக ஒரு ஹிடன் பிளேஸ்னே சொல்லலாம். திருவான்மூரில் இப்படி ஒரு இடம் இருக்குன்ட்டு எனக்கு இவ்வளோ நாள் தெரியல. ஸோ அப்படியே என் கூட வீடியோ தான் கண்டினியூ பண்ணுங்க. என்ன ஐட்டம் வச்சிருக்கானு அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே மக்கரா தான் ரிவ்யூ வாங்கி தரேன். அப்படியே ஓனர்கிட்ட கேட்டு வேறு என்னெல்லாம் பண்ணுறாரு, எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்தார் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க மக்களே, கமா.
என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். Brain fry, mutton sukka, mutton தலைக்கறி, மட்டன் போட்டி, சிக்கன் ஃப்ரை, கடம்பா, எறா, கொடுவா மீன்.
அங்கே ரெகுலராக தாங்க சாப்பிடுவேன். வாரத்தில் எப்படியும் மூணு நாள் சாப்பிட்றேன். ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கன் லிவர் பிடிக்கும், நல்லா இருக்கும். அந்த மசாலா போட்டு கொடுப்பாங்க, அதுவும் நல்லா இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கு. லேடிஸ் தான் செஞ்சு செய்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் தான் செய்கிறாங்க, நல்லா இருக்கு.
நான் வந்து அவங்க அவங்க அப்பா காலத்துலேருந்து சாப்பிட்றேன். ஒரு எப்படியும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கும்.
டேஸ்ட் அதே மாதிரி இருக்கு. அப்பா கொடுத்துற
அதே டேஸ்ட் தான், அதெல்லாம் ஒரு குறையும். நான்வெஜ் தான். கல்லீரல், போட்டி, அப்புறம் கடமா. ப்ரைஸ் ரீசனாக இருக்கும். வீட்டு வீட்டில் சாப்பிட்ட மாதிரி வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
சாப்பிட்ருக்கேன், நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன்.
எப்படி இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அவங்க நல்லா நல்லா கவனிப்பாங்க, சாப்பாடுலாம் போடுவாங்க. அதே மாதிரி நல்லா அவங்க ஆத்தென்டிக்காக இருக்கும். வீட்டில் வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். மீன் குழம்பு சிக்கன் ஃப்ரை நல்லா இருக்கும்ண்ணா. இங்கே இங்கே வர இந்த ஸ்கூல்லேருந்து வரும்போது நான் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா தான் இருக்குது. நான் நிறைய வெரைட்டிலாம் சொல்லல, நார்மலாக ஆம்லேட்டு மீன் குழம்பு தான் சாப்பிட்டு இருக்கேன். மீன் குழம்பு சூப்பராக இருக்கு.
நான் ஒரு அஞ்சு வருஷமா இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன் ப்ரோ. ஃபிஷ்ஷு சாப்பிடுவேன், எறா சாப்பிடுவேன், அப்புறம் மட்டன் சுக்கா. எங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நான் எப்பவுமே வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்டு பழக்கம். இப்போ ஒரு ஒன் ஆர் டூ மந்த் three மந்த்ஸாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ வீட்டு சாப்பாடு எப்படி சாப்பிடணுமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. பட்ஜெட் நார்மலாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த சிக்கன் கிரேவிலாம் சாப்பிட்றோம், நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷமாக சாப்பிட்றேன்.
Chicken favourite, தலைக்கறி, போட்டி. அவங்க எங்கள் வீட்டில் எப்படி எங்கள் அக்கா பரிமாறுறாங்க
கேட்டு கேட்டு பரிமாறுறாங்க.
எங்கள் ஆஃபீஸ் எங்கள் பக்கத்தில், ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவேன் நான்.
டேஸ்ட் வைஸ் எப்படி?
நல்லா இருக்கும். வீட்டு சாப்பாடு தாங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். இங்கே வீடு செட்டப் பண்ணதுனால தான் இங்கே வருது. ஹோம்மேட் ஃபுட் தான் இது, அதெல்லாம் நல்லா இருக்குது. நான் எங்க சாப்பிட்டுருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் இயர்ஸாக நாங்கள் சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்கு. மீன் வந்து செம்மையாக இருக்கும். மீன் ரொம்ப நல்லா இருக்கும் இங்கே. All other items also very good. வீட்டில் செய்ய மாதிரி தான் இருக்கும் அது. That's what I like about it.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன் சார். சூப்பராக இருக்கேன் சார்.
ஓகேண்ணா. அண்ணா, நம்ம கடை நேம் என்ன, கடை எங்கண்ணா இருக்கு?
பேர் வந்து கோபி.
ஓகே.
கடை பேர் வந்து ஏஎஸ் gopi mess sir.
தள்ளுவண்டி வச்சிருக்கீங்க, ப்ளஸ் அது இல்லாமல் மெஸ் மாதிரியே வச்சிருக்கீங்கண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த தள்ளுவண்டி வந்து நைன்டி சிக்ஸ்லேருந்து இருக்குது சார்.
ஓகே.
அந்த மெஸ் வந்து டூ தௌசண்ட் த்ரீலேருந்து அந்த மெஸ் ஓப்பன் பண்ணி
பார்த்தேன், நிறைய வகையான ஐட்டம் இருக்கு. நம்ம கிட்ட என்னென்ன ஐட்டம் நான் வச்சிருக்கீங்க?
இருக்கிறது வந்து சிக்கன் ஐட்டம் வந்து சிக்கன் இருக்கும், சிக்கன் லிவர் இருக்கும், மட்டன் நுரையீரல், போட்டி, ரத்த பொரியல் இருக்கும், இது இருக்கும், ஃபிஷ் இருக்கும்.
ஓகே ஓகே.
காலியாக காலியாக அங்கேருந்து சைட் டிஷ் இருந்தால் அங்கேருந்து திரும்பி இங்கேருந்து இது பண்ணிப்போம்.
ஸோ குழம்பு வகைன்னா என்னென்ன வச்சிருக்கீங்க?
இங்கே வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம், கீரை குழம்பு, மோர், ஒரு பொரியல் சார் வரும்.
ம்
டெய்லி ஒரு ஒரு பொரியல் மாறி மாறி வரும் சார்.
பீரோல இருக்கு.
கூட்டு பொரியல் அப்படி மாறி மாறி வரும் டெய்லி.
ஓகே. நான் எப்போனா நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது அந்த டைம்ல ஒரு டைம் வந்திருக்கேன். அப்பா இருந்திருக்கா போல.
ஆ
அந்த டைம்ல வந்து சாப்பிட்ருக்கேன் இந்த கடையில. ஞாபகம் இருக்கு, முட்டை மசாலா வச்சு சாப்பாடு வச்சு குழம்பு வச்சு வந்து எனக்கு அந்த அப்பா இருக்கும்போது கூடயே இருந்து வேலை செஞ்சீங்களே, அது எப்படி இருந்துச்சு?
ஆமாம் சார், ஆமாம் சொல்லுங்கள் சார்.
இப்போ தனியா ஒரு
ஆ ஆமாம் சார், அப்பா கூட இருந்து அப்படியே நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், கூட கற்றுக்கிட்டே இருந்தான்.
ம் அப்ப அம்மாவும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மாவும் இருந்தாங்க.
அம்மா அம்மா வந்து
வந்து அம்மா கூட இருந்து அப்படியே ஒய்ஃப் கற்றுக்கினாங்க.
ஓகே.
அம்மா எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி.
ஆ
இது நம்ம வீட்டு மிளகாத்தூள் அந்த மாதிரி தான்.
ஓகே.
இந்த பேக் ஐட்டம் எதுவும் கிடையாது நம்மக்கிட்ட.
ஆ தனியாலாம் எல்லாமே மேனேஜ் பண்ணி பண்றீங்களே, எப்படி மக்கள்கிட்ட அந்த ஸ்பீடு வந்துருச்சா?
ஆ சார், அது வந்துருச்சு சார். முதல்ல கஷ்டமாக இருந்தது, நாளாக நாளாக அது பழகிடுது இல்லைங்களா.
ஆ ஆ ஆ
டுவெல் தேர்ட்டிக்கு வந்தேனாக்கா த்ரீ தேர்ட்டி வரைக்கும் அப்படியே கண்டினியூஸாக நின்றுட்டே இருப்பேன்.
எப்படி அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டத்தில் இந்த மட்டன்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கொடுக்கணும்னு எப்படி யோசிச்சிங்கண்ணா?
ஆ அப்பா அப்போத்துலேருந்து பழகிட்டாங்க சார் அது.
ஓகே. மீன் வகைங்கன்னு ஏதாவது இருக்கா நம்மகிட்ட?
சார் மீன் வறுவல் போடுவோம் சார், ப்ரான் போடுவோம்.
ஆ ஆ
அது வந்து சின்ன சின்ன மீன், கா காணாங்கத்தான், தும்புலி, சின்ன சின்ன மீன் சைஸு அதான் ஃபார்ட்டி ருபீஸ், ஃபிஃப்டி ருபீஸு, அதிகபட்சம் சிக்ஸ்டி ருபீஸ் போடுவோம்.
ம் நம்ம கடையில் சைடிஸ் எந்த ரேட்லேருந்து ஆரம்பிச்சு எந்த ரேட்டில் முடியும்ண்ணா?
இது தலைக்கறி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போடுவோம். ப்ரான் வந்து ஹண்ட்ரட் போடுவோம். வந்து எயிட்டி ருபீஸ் போடுவோம்.
ம் ஓகே.
எல்லாமே சிக்ஸ்டி ருபீஸ் தான். சிக்கன் லிவர் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போடுவோம்.
நொரோட்டோ போலாம் நிறைய தடவை பார்த்துருக்கேன், போட மாட்டாங்க. அதையும் நீங்கள் போடு.
ஆ நிறைய ஆ இங்கே நம்ம கடையில் அது ஃபேமஸ் சார்.
ஆ அப்படியா?
அது இவர் தான் நம்ம கடைக்கு அது மிளகாத்தூள் அரைச்சி கொடுக்குறது.
அப்படியா?
மற்ற கடையிலெல்லாம் அரைக்கிறதெல்லாம் ஒரு கலந்து க அரைப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு எப்படி ஸ்பெஷலாக இருக்கும்.
நான் அதான் பார்த்தேன் எல்லா ஐட்டமும் மசாலாலாம்
ஆமாம், நம்பி சாப்பிட்லாம்.
மசாலா
மசாலா வந்து ஹோம்மேட் மசாலாவை கேட்டேன், மிளகாத்தூளே நீங்க தான் அரைக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், அப்பா காலத்துலேருந்து அப்படியே வந்துக்கினே இருக்கு.
ஆ எப்படி அந்த டேஸ்ட் மிளகாத்தூளுன்னு இதுக்குன்னு ஸ்பெஷலாக நீங்கள் பண்ணுவீங்களா டேஸ்ட் எல்லாம்?
அது மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு ஆமாம் அரைச்சி
ஆ பார்த்துட்டு உங்களோட கை பக்குவம்.
நம்ம அந்த பட்டை லவங்கம் போட மாட்டோம் எதுலையுமே இருக்காது.
பட்டை சம்பளம் போட மாட்டாங்க.
ஓகே.
இங்கே எது அங்கே இருக்கிற சாப்பாடு எடுத்துட்டு வந்து
ஆனா இந்த கலர் நல்லா வந்திருக்கேண்ணா.
ஆமாம்.
இந்த நீங்க குடுக்குற மிளகாத்தூள் தானே? குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன், அண்ணன்கிட்ட சொல்றேன், நீங்க கேட்டுக்க.
அதான் அந்த மஞ்சள் அதெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால ஒரே இதில் அப்படியே அரைச்சிடுவோம்.
ஆ
பட்டை லவங்கம் மசாலா ஐட்டம் எதுவுமே இருக்காது
சூப்பர்ண்ணா, கண்டினியூ பண்ணுங்க, நல்லா பண்ணித்தாங்க.
சார்.
பன்னெண்டு.
கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம் சார்.
ம் ஓகே,
மூன்றரை மணிக்கு முடிச்சிடுவோம். அதே மாதிரி அந்த கடையும் அதே டைம் தான்.
அதே டைம் தானே.
தலை வாழை சாப்பாடு வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் அவங்க சாப்பிட்லாம்.
ஓகே. ஆ ஆனா இங்க அளவு சாப்பாடு தான் சொல்றீங்க, ஆனா வந்து கேட்குறவங்களும் வைக்க தான் செய்றீங்க.
பொரியல் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும். அது கொடுத்தானே சார் அவனை கேட்கும் போது, இல்லைன்னா சொல்லக்கூடாதுல்ல, சொல்ல முடியாது.
ஆமா, சாப்பாடு விஷயத்த சொல்ல முடியாது.
கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம். அவர் அந்த கேஸ் கடைக்காரெல்லாம் அவர்லாம் கடை ஓப்பன் நைன்டி சிக்ஸ்லேருந்து வந்துட்டு இருக்காரு அவர்லாம்.
ஆ பா நைன்டி சிக்ஸ் வந்துருக்கேன்.
ஆமாம்.
அவங்க வேலையை கண்டினியூ பண்ணுங்க, டிஸ்டர்ப் பண்ணல. நானும் போய் சாப்பிட்டு பார்க்குறேன். இங்கே கொஞ்சம் காலியாக இருக்கு, நான் போய் மெஸ்ஸில் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ சாப்பிடுங்க சார். நீங்கள் அந்த மெஸ்ஸில் உட்காந்து சாப்பிடுங்க சார் போயிட்டு.
ஆமாம், அங்கே சாப்பிட்டு பார்த்து தலைவாழை இலை போட்டு நம்ம ஊர் சைடில் மாதிரி சாப்பிட்டோன்னு இலையை எடுக்கணும்னு போட்டிருந்தீங்க.
ஆ
ஸோ அதே மாதிரி சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப நன்றி, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
நன்றி சார்.
நம்ம அங்கே முன்னாடி பார்த்தது வந்து அவங்க தள்ளுவண்டி கடை, நம்ம ஓனர்கிட்ட பேசினது எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கெட்டப்பில் ஒரு மெஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அப்படி வந்தீங்கன்னா உள்ளேயே போர்டு இருக்கும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தான் அப்படியே தான் உள்ளே போகிற வழி. இந்த மாதிரி சென்னையில் இந்த மாதிரி வீட்டிலேயே மெஸ் வச்சிருக்கிறதெல்லாம் இப்போதான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க. சூப்பர், பயங்கரம். ஸோ நம்மளும் போய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படி இருக்கு. நல்லா இருக்கீங்களா அக்கா?
நான் நல்லா இருக்கேன்.
நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம்லாம் நீங்கள் மேக் பண்ணுறீங்க? அண்ணன் கிட்ட கேட்டேன், அக்கா தான் ஃபுல்லாக பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. என்னென்ன ஐட்டம்லாம் மேக் பண்ணுறீங்க?
சிக்கனு, மட்டனு, சொரா புட்டு, தலைக்கறி, மட்டன் மூளை, கடமா, எறா, ஃபிஷ் ஃப்ரை, chicken, chicken liver, காடை போடுவேன், நண்டு போடுவேன்.
ம் ஓகேங்களா?
குழம்பு எல்லாமே நான் தான். மொத்தம் சமையல் எல்லாமே நான் தான்.
என்னென்ன குழம்புங்கக்கா?
செய் ம சாப்பாடுக்கு வந்து கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் ரசம், மோர், கூட்டு பொரியல் தந்துருவோம். பார்சலாக தான் சாப்பிட்றதுனாலும் தனியாக இந்த கிரேவி செய்யறதும் தனியாக இது பண்ணி கொடுப்போம். மட்டன் எலும்பு குழம்பு போடுவோம். நான் நாட்டுக்கோழி போடுவேன், மட்டன் லிவரு, காடை, மட்டன் நுரையீரல், எல்லா ஐட்டமும் செய்வேன்.
காடை நுரையீரல் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. எப்படி கற்றுக்கிட்டீங்க? யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க?
என் மாமியார் தான் ஃபுல்லாக எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
அது அதான சொன்னாரு.
அவங்க மாமனாரும் மாமியாரும் தான் எனக்கு எல்லாமே டீச் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு சமையலே செய்ய வராது. இங்கே வந்த அப்புறம் தான் செய்ய கற்றுக்கிட்டு.
ஆ ஓ, தள்ளுவண்டி அங்கே இருக்கு. வீட்டு செட்டப் எப்படி ஆரம்பிச்சு?
நிறைய பேர் பேச்சுலர்ஸ் நிறைய பேர் தங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சாப்பாடு கொஞ்சம் நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி வெளியே சாப்பிட்டா அதுக்கேற்ற இது ஆகும். இப்போ நான் வீட்டிலேயே மசாலா வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறது கொஞ்சம் அவங்களுக்கு வயிற்றுக்கு எந்த டைஜஷன் நல்லபடியாக ஆகுறதுனால சரி இதே செஞ்சுட்டு குக்கிங் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இப்போ ரொம்ப செய்யறதுக்கு. அதனால நான் வந்து அது காசாக பார்க்கறது இல்லை, செஞ்சால் மற்றவங்க பாராட்டுனாங்க. என்னென்ன ஒன்று கற்றுக்கணும், அதை ஏதாவது குறை இருந்தால் கூட கேட்டுட்டு அதுக்கேற்றது கொஞ்சம் மாற்றி கீட்டி செஞ்சு கொடுத்து இது பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வர ஆளுங்களாம் வீட்டில் ஒரு ஆளாக தான் பார்த்து சப்ளை பண்ணி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன் மற்றவங்களுக்கும்.
சரி, ஓகேக்கா, நீங்கள் உங்கள் குக்கிங் வேலையை பாருங்க, டிஸ்டர்ப் பண்ணல. நானும் போயிட்டு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு எதுன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன்க்கா வந்து.
அது எது இருந்தாலும் நான் எல்லாமே ஏற்றுக்கிறேன்.
ஓகேக்கா, thanks. உங்ககிட்ட மீன் சாப்பாடு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு வாங்கியாச்சு. ஸோ மீன் குழம்பு இருக்குது, கறி குழம்பு இருக்குது, அது இல்லாமல் கிரேவி வகைங்க நிறையா வச்சுருக்காங்க. எறா கிரேவி வச்சுருக்காங்க. அப்படி தலைகறி இருக்குது, ப்ளஸ் போட்டி இருக்குது, கடம்பா போது அது இருக்குது, மூளை ஃப்ரை இருக்குது, இவங்க மட்டன் தலைகறி. ஸோ மட்டன் ஐட்டமும் இருக்குது, ஃபிஷ் ஐட்டமும் இருக்குது. அது சிக்கன். ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் ஒரு ஒரு நாளைக்கு வரும்னாங்க. அது மாதிரி இங்கே வலை மீன் வச்சுருக்காங்க இன்னைக்கு. அது இல்லாமல் ரெண்டு வகையான கூட்டு. தள்ளு வண்டியில இதோட ஒரு கம்மி ஐட்டம் இருக்கும். பட்ஜெட்டும் அந்த இடத்துல இங்கே நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருக்கணும்னு சொல்லி தலைவாழை அளவு போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்காதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. வீட்டில் சாப்பிட்ற ஃபீல் இருக்குன்னாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்கு எல்லாம் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்க மீன் குழம்பு பார்த்தேன். மீன் குழம்பு அதை ஊற்றும் போது கொதிக்கும் போதும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். மீன் குழம்பு அப்படியே பிசைஞ்சு நல்லா பிளெண்ட் ஆகலாம் பிசையும் போது. உங்கள் தேங்காய் அரைச்சி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு. மசாலா எல்லாமே இவங்க ஹோம்மேடு மசாலா, கை மசாலா அரைக்கிறனால அந்த மீனில் மீன் குழம்போட ஒட்டி இருக்கும்போது சாப்பிட சூப்பராக இருக்குது. அதுவும் அவங்க மீன் குழம்பு இருக்க மீனும் நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. அந்த குழம்போட மிக்ஸ் பண்ணியிருக்குது, சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. செம மீன் குழம்பு ஒரு அட்டகாசமாக இருக்குது. அக்கா, என்ன மீன்க்கா போடுறீங்க இதில் மீன் குழம்புல? நவரை. ஸோ மீன் குழம்பு, நவரை மீன். ஸோ சங்கரா கூட போடுவீங்களா? கவலை மீன். கவலை மீன்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நவரை போட்டிருக்காங்க. நவரை மீன் டேஸ்ட்டும் சரி, அந்த சாப்பாடோட பிளெண்டை சாப்பிட ஒரு அட்டகாசமாக இருக்குது. கேட்குற விதமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ என்ன வேணும்னும் போது ஸோ லைனாக அடுக்கி சொல்கிறாங்க, இது வேணும் அது வேணும்னு சொல்லும்போது எல்லா ஐட்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு வீட்டில் வந்தால் இப்போ விருந்தாளி வந்தால் என்ன பார்த்து செய்யலாம்னு அவங்கள அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சொல்லும் போது ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ எறா ட்ரை பண்ணிடலாம் அப்படி இருக்குன்ட்டு. எறா பார்க்க செம்மையாக இருக்கான். பொடி எறாலாம் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் எறா தான். இங்கே பாருங்கள், எறா அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு, மெரின் ஸ்மெல்லாம் எதுவும் இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க. எறாவோட ஃப்ளேவர் நல்லா நம்மளுக்கு தெரியுது. அவங்க மேலே ஆனியனு அந்த கருவேப்பிலாம் போட்டு டீப் ஃப்ரை பண்ணால் கூட அந்த மசாலா வந்து டாமினேட் பண்ணாமல் அந்த எறா வந்து ஃப்ளேவர் வைஸ் நல்லா சாப்பிட தெரியுது உங்களுக்கு. எறா வந்து சூப்பராக இருக்குது நம்மளுக்கு சாப்பிட. மட்டன் சுக்கா போயிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ம் மட்டன் சுக்கா எடுக்கிற அப்படியே மட்டன் பீஸாக வருது. டேஸ்ட் வைஸு இதுக்கும் நிறைய மசாலாலாம் ஒரே மாதிரி எல்லாம் பண்ணிடுவாங்க. இங்கே அப்படி பண்ணுறது இல்லை, நம்ம நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது சாப்பிடும்போது. மட்டன் சுக்கா அல்டிமேட்டுங்க.
நல்லா இறங்கி இருக்கு மட்டனில். அவங்களுக்கு அந்த கிரேவியாக இருக்கட்டும் சரி, நல்லா இறங்கி சூப்பராக இருக்குது சாப்பிட. சாஃப்டாகவும் இருக்குது மட்டனு, நல்லா சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க. சிக்கன் பெப்பர் ஃப்ரை போடலாம் அவங்ககிட்ட. ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. இப்படி இருக்கான்ட்டு சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்படி எடுக்கும் போதும் சரி, நம்ம அதை பைட் பண்ணும்போதும் சரி, அது ஒரு வாய் சாப்பிடும் போதும் சரி, அதோட ஃப்ரெஷ்னஸும் சரி, அதை மசாலா போட்டு பெரட்டி இருக்குது எல்லாமே செம்ம ஃபீலாக இருக்குது. உங்களுக்கு ரசம் வச்சு இந்த சிக்கன் பெப்பர் ஃப்ரைலாம் சாப்பிட்டீங்கன்னா ரசம் சாப்பிட்டுன்னு இருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரைஸாக இருக்கும். நெக்ஸ்ட் எங்கள் கிட்ட இருக்க தலைகறி போடலாம். பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. தலைக்கறியில் சுத்த கொழுப்புன்ட்டு போடுறீங்கன்னா இது ஆ தலைகறி. தலைகறியில் உங்களுக்கு அந்த எலும்பு வந்து நம்ம எடுத்து சாப்பிடணும் அவ்வளோ தெரியல எனக்கு. அவ்வளோ சின்ன சின்ன பீஸாக போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் அந்த பெப்பரும் சரி அந்த ஆனியன் போட்டு உங்க ஃப்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் எடுத்து கொடுக்குது, சூப்பராக இருக்குது. தலைக்கறி வந்து தலைக்கறியும் சரி நம்மளுக்கு அந்த மட்டன் சுக்காவும் ரெண்டுமே வேறு வேறு ஃபீல் தெரியுது. ஒரே மாதிரி ஃப்ளேவர் வைஸ் இல்லாமல் சாப்பிடும்போது செம்ம டிஃப்ரெண்ட் இருக்குது. சூப்பருங்க. ஸோ கடம்பா கனவா அது எப்படி சொல்கிறீங்களோ எங்க தெரியல. ஸோ சென்னையில் ஒரு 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 பேர், ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும். இதுக்கு ஒரு ஒரு பேர். கனவா போயிடலாம். கனவா நல்லா ரப்பர் அந்த மாதிரி இல்லாமல் சாப்பிடும்போது நல்லா மாவு மாதிரி இருக்குது. சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்குது. அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுது கனவாவோட டேஸ்ட்டு சூப்பர். போட்டி போயிடலாம் எப்படி இருக்குங்க. மட்டன் ஐட்டமும் ஒரு மூணு நாலு வகை வச்சுருக்காங்க. ஸோ சிக்கனும் ஒரு ரெண்டு வகை வச்சுருக்காங்க. அது இல்லாமல் மட்டனில் மூளை ஃப்ரை அதெல்லாமே வச்சுருக்காங்க. சிறுகுடல் பெருகுடல்லாம் சேர்ந்து பயங்கரமாக இருக்கும். ம் போட்டி ஒன்றும் கொஞ்சம் லைட்டாக குக்காக இருக்கணும். ஆனால் டேஸ்ட் வைஸு கொஞ்சம் இதில் ஸ்பைசஸ் அதிகமாக இருக்குது. ஸ்பைஸு மேபி இதெல்லாம் நார்மலாக அந்த மிளகாத்தூள் செஞ்சு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ஃப்ளேவர் இருக்குது, நல்லா இருக்கு. போட்டியில் போட்டி டோட்டலாக எல்லாத்தோட ஃப்ளேவரு ஒரு படி மேலே காரம் நல்லா சூப்பராக இருக்கும். போட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ஒரு காரசாரமான போட்டி சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக வேற ஒரு ஃப்ளேவர் இருந்துச்சு. இது வந்து ஒரு செம ஃப்ளேவர் கிடைக்குது. ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்க மூளை போயிடலாம். இதை பாருங்க, மூளை நிறைய இடத்துல முட்டை பொரியல் மாதிரி பண்ணிடுவாங்க. இவங்க அப்படி இல்லை, மூளையை பெருசாக அப்படியே உடச்சி அந்த டீப் ஃப்ரை பண்ணி ஆனியன்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்களாம். கரையிறோம் மூளை வாயில போட்டோம்னா சாப்பிட்ட மாதிரி ஃபீலே இல்லை, அவ்வளோ சூப்பராக கரையுது. ஒவ்வொரு காரம் இல்லை. ஸோ அந்த மூளையோட ஃபீலு மாவு மாதிரி நல்லா சூப்பராக அட்டகாசமாக அது மேலே போட்டிருக்க அந்த ஆனியனு சரி இதெல்லாம் சேர்த்து அந்த மூளையை எடுத்து சாப்பிடும்போது வர்ற மாதிரி பண்ணுறான். செம.
அட்டகாசமாக இருக்குது. இறாவும் சரி மீன் குழம்பும் சரி உள்ளே போய் பிளெண்ட் ஆகி ஒரு மாதிரி வேற மாதிரி பண்ணுறான். ஆமாம், மட்டன் குழம்பையும் இந்த மாதிரி இது கொழுப்பு போட்டியோட இது இதெல்லாம் போட்டு தந்துறாங்க. பார்த்துலாம் மீன் குழம்பு இந்த காரம் அந்த இது மட்டன் குழம்பு மைல்டாக இருக்குது. மட்டன் குழம்புக்கு நீங்கள் சைடிஷ் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு அட்டகாசமாக இருக்கும். நம்ம காரசாரமான போட்டி வச்சு சாப்பிட்டாலே ஒரு செம ஃபீல் கொடுக்கும். மட்டன் குழம்புக்கு போட்டி, மட்டன் போட்டி, மட்டன் குழம்போட அந்த மைல்ட்னஸ்ஸு, போட்டியோட அந்த காரம் எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக இவங்ககிட்ட இருக்க மீன் போயிடலாம். வலை மீன் ஒரு ஒரு மீன் இருக்கும் ஒரு ஒரு நாளைக்கு. ஸோ உங்ககிட்ட இன்னைக்கு இந்த மீன் இருக்குது. இந்த மீன் நான் சாப்பிட்டதில்ல, வெலை மீன். ஸோ வெலை மீன் பார்க்க அப்படியே உள்ளே நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறான். ம் டாப் மேட்சாக இருக்குது. ஸோ முள்ளே இல்லை, சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த மீனோட அந்த இது ஃபீல் பண்ணி சாப்பிட முடியுது. நான் கூட மசாலா கம்மியாக போட்டாங்க மீன் ஃப்ரை பண்ணும்போது, கம்மியாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் அந்த மேலே மசாலாவோட சாப்பிட செம்மையாக இருக்காங்க. சூப்பர் விதமாக இருக்குது. ரசத்தை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிடலாம். ரசம் நல்லா அந்த சோம்பு சீரகத்தோட நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பர். இந்த இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ரசம் சாப்பிட்டீங்கன்னா செம்ம ஜீரணமாகும். அந்த லெவலில் இருக்குது ரசம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு வீட்டில் எப்படி வந்தால் பரிமாறி எல்லாமே தராங்களோ அதே மாதிரி மோரெல்லாம் கொடுத்து வழி அனுப்புகிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மாதிரி ஒரு அருமையான ஃபுட்டு இந்த தேட்டை சாப்பிட்டது. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கடையோட லொக்கேஷன் எல்லாமே நான் கீழே மேப் பண்ணி விட்றேன். இந்த எஸ் டூ தேட்டர் இருக்கும், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் gopi mess. அவர் ஒரு உணர் கடை பார்த்தீங்கன்னா அப்படியே தள்ளுவண்டி கடை, அப்படியே அந்த ஸ்டேட் பேங்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கும். அவர் மோரை வாங்கி முடிச்சுட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன். இதே மாதிரி ஏதாவது மெஸ்ஸோ இல்லை ஹோம்மேட் ஃபுட்டோ ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்கள் idea mani. டாடா, பாய்.